ரொம்ப அழகாக அறிவியல் ஆக்கத்திற்கேன்னு தொடங்கியிருக்கிறாங்க. சக்கரம் என்னைக்கு கண்டுபிடிச்சானோ அன்னைக்கே சுழல ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு பார்வை. சக்கரம் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். நான் மும்பை போயிருந்தேன் 1997களில். மும்பை போயிருந்த பொழுது 50 மாணவர்களை கூட்டிகிட்டு போகிறோம் நாங்கள். அந்த மாணவர்கள்லாம் லஸ்ஸி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாங்க. சரி, லஸ்ஸி நமக்கு தான் தெரியுமே, இங்கேயே கிடைக்குதே, சரிடா போயிடுவோம்டா பார்த்துருவோம்டான்னா எந்த கடைக்கு போகலாம்னா அந்த ஒரு குறிப்பிட்ட கடையை சொன்னாங்க. இவ்வளோ பேருக்கு ஒரே நேரத்தில் லஸ்ஸி அவங்க தான் கொடுப்பாங்க அப்படின்னாங்க. பரவாயில்ல, ஏற்கனவே போட்டு வச்சுருப்பாங்களோன்னு பார்த்தேன். அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சு எத்தனை லஸ்ஸின்னு அந்த கடைக்காரர் கேட்டார். நாங்கள் ஒரு 55 பேர் ப்ளஸ் டீச்சர்ஸ் ஒரு 10 பேர், 65 பேருக்குன்னு. ஒரு நிமிஷம் போட்டு தரேன்னார். சரி, நம்ம எனக்கு தெரிய ஒரு இதை வச்சு மத்து மாதிரி போட்டு ரெண்டு ரெண்டாக ஊற்றி தான் பார்த்துருக்கிறேன். எப்படா ஒரே நேரத்தில் தருவேன்னு பார்த்தா பட்டார்னு போனால் ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி ஒன்று இருந்துச்சு. திறந்தேன், தயிரை குடத்தில் கொட்டினேன், சீனியை போட்டேன், குருன்னு அடித்தாங்க. அடித்து 65 பேரும் கொடுத்துட்டேன். இது என்ன வாஷிங் மிஷின் தானே? ஆமாம், வாஷிங் மிஷினை லஸ்ஸி மிஷினாக மாற்றினவையா நம்ம ஆளு. அவ்வளோ பெரிய வாஷிங் மிஷினில் இத்தனை லிட்டர்னு ஊற்றி அதை ஒரே நேரத்தில் கொடுக்குற அளவுக்கு அவனுக்கு வியாபாரம் இருக்குது அப்படின்னா நான் ஆச்சரியப்பட்டு போனேன் 96ல். அதே போல் இன்னொரு இடத்துக்கு போகிறேன் நான், சிறுநீர் கழிக்கலான்ட்டு போகிறேன். போய் நின்றோன்னே தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. குழாய் மூடு குழாய் மூடு குழாய் மூடுன்னு. அது குழாயெல்லாம் மூட வேண்டியது, நீங்கள் விலகி வாங்க நின்றும்னாங்க. நான் சொல்ல 96ல் ரிமோட்டு சென்சார் மூலமாக இன்றைக்கி டிவியை நம்ம இயக்கிக்கிட்டு இருக்கிறோம். அன்றைக்கி சென்சார் மூலமாக வாட்டர் பம்பு வழியாக தண்ணி வரக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானத்தில் வளர்ந்துட்டாங்க. அழகாக சொன்னாங்க. சக்கரம் கண்டுபிடிச்சதுலேருந்து இன்னைக்கு உலகத்தையே புரட்டி போட்டுருச்சு இல்லையா? வீட்டில் இருக்கக்கூடிய பட்டியலை அழகாக வாசிச்சாங்க. இல்லத்தரசிங்கிறதுனால இம்பூட்டும் வச்சுருக்காங்கன்னு தெரியுது. வீட்டில் இவ்வளவு இருந்தால் தான் முடியுது. மாவு அரைக்கிறதுக்கு ஒரு கிரைண்டர் வேணும், சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி வேணும், எல்லாத்துக்கும் வந்தாச்சு. இன்னைக்கு முடி வெட்டுறதுக்கு கூட மிஷின் வந்துருச்சுன்றாங்க. ஆமாம், ட்ரிம்மருங்கிறேன். இப்போ அந்த அளவுக்கு எல்லாம் மிஷின் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சிவா சொல்றார், என்னதான் கண்டுபிடிச்சாலும் இன்னைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வியாதியும் வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்றதுக்காக இதோ வருகிறார் கவிஞர் சிவகுமார். வாங்க.